வணக்கம் மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களா, பாம்பு புத்து இருக்குல்ல, இதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 நல்ல பாம்புகள் இருக்குது இந்த புத்துக்குள்ளே ஃபுல்லாக. இப்போ வந்து இது என் நண்பன் வந்து கை விட்டு இப்போ அந்த பாம்பு எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அப்படின்னு சொன்னால் நம்பிடாதீங்க, இது வந்து பாம்பு புத்து கிடையாது, ஈசல் புத்து. என்னடா சொல்லிட்டு வளரான்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது. இது வந்து ஈசல் இல்லை, ஈசல் தான். ஈசல் வந்து புழுவாக இருக்கும் உள்ளே, கரையானாக இருக்கும் போது உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பெரிய புழு இருக்கும், தாய்ப்புழு. அதுக்கு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கரையான் சேமிச்சு சேமித்து உள்ளே வைக்கும். அந்த பெரிய புழுவை சாப்பிட்றதுக்காக பாம்பு உள்ளே போகும். உள்ளே போய் அந்த புழுவை சாப்பிட்டுட்டு அது உள்ளே தங்கிடும். தங்குறதால என்ன பண்ணிடுவாங்க, அது பாம்பு புத்து பாம்பு புத்துன்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அது உள்ளே இருக்கிறதால. ஆனால் இது வந்து ஈசலோடையது. ஈசல் ப்ளஸ் கரையான் ரெண்டு ஒன்று தான். கரையான் தான் மண்ணுக்குள்ளே இருந்து திரும்பியும் ஈசலாக மாறும். ரக்கலாம் ஒரே நாள் இருக்குன்னு சொல்லுவாங்களே, சாகாத அன்னைக்கு ரக்கம் மட்டும் பிரிஞ்சிடும், திரும்பி அது பூமிக்குள்ளே போயிடும். பூமிக்குள்ளே போயிட்டு திரும்பியும் அது இந்த மாதிரி புத்துலாம் கட்ட ஆரம்பிச்சிடும். இதில் அதனால தான் பால் முட்டை இதெல்லாம் போடுறாங்களேப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் அந்த நாத்தத்தில் வந்து அந்த பாம்பு அது உள்ளே இருக்காது. வந்து தங்குற இடம் அப்படின்றதால தங்கக்கூடாதுன்றதுக்காக அந்த பால் பாம்புக்கு முட்டை போடுறது எல்லாத்தையும் ஊற்றினா ஒரு மாதிரி செம நாத்தடிக்கும், உங்களுக்கே தெரியும். அதுக்கு தான் இதுதான் நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, பாம்பு புத்து உள்ளே பால் ஊற்றணும், பாம்பு வந்து பால் குடிக்கும் முட்டை குடிக்கும் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் குடிக்காது, அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக பண்ணுறது, அவ்வளோதான். மற்றபடி உள்ளே பாம்பு இருக்காதே கை விட்றான் என்ன வேணாலும் இருக்கலாம், ஏன்னா இடம் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்துருக்கோம், அது வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா உள்ளே வந்து சுண்ணாம்பு இருக்குல்ல, சுண்ணாம்பு ஒரு 2-3 லேயராக அது உருவாகி இருக்கும். அந்த இந்த ஃபுல் புத்துமே எப்படி உருவாயிருக்குன்னா உள்ளே ஒரு சுண்ணாம்பு லேயராக உருவாகிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ ஹீட்டு வெளியே சம வெயில் அடிக்குதுன்னா உள்ளே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். இப்போ வெளியே குளிராக இருக்குன்னா உள்ளே நல்லா கதகதப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த கரையான் இந்த புத்தை அழகாக வடிவமைச்சிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸ் அங்கங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே இருக்குது, காற்று அடித்தா இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் அடித்தா இந்த பக்கம் போய் அந்த பக்கம். அதே மாதிரி தான் இது ஃபுல் ஸ்ட்ரக்சரும். இது வந்து கரையான் இன்ஜினியர் பில்டிங்கை நம்ம எப்படி கட்டுறோம் அந்த மாதிரி செம ஸ்ட்ரக்சரில் இது கட்டுறது. இதே மாதிரி நம்ம பில்டிங்கை கட்டினாலுமே பனி காலத்தில் வந்து நம்மளுக்கு உள்ள கதகதப்பாக இருக்கும், வெயில் காலத்தில் ஜில்லுன்னு இருக்கும். ஓகே மக்களே, இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.